Promo டூவில் கமருதீன் வெர்சஸ் பார்வதி, அதாவது ரெண்டு பேரும் லிட்டர்லாம் அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். பார்வதி வந்து போயிட்டு மூஞ்சில் அடிக்க, கமருதீன் அதுக்கு எதிராக வந்து பக்கெட்டை அடிச்சு உதைக்க. ஸோ இந்த விஷயங்களை வந்து நான் வந்து ப்ரோமோவில் பார்த்துட்டு ஏன் பேசலை, கொஞ்சம் டிலேவாக போடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து லைவை பார்த்துட்டு கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம். சரி, யார் மேலே தான் தப்பு, ஒருவேளை வந்து பார்வதி மேலே தப்பாக இருக்குமோ இல்லை கமருதீன் மேலே தப்பாக இருக்குமா என்னங்கிறத டீட்டெயிலாக பார்த்துட்டு பேசலாம்னு சொல்லிட்டு தான் அந்த லைவை பார்த்தேன். ஸோ அதை பார்த்துட்டு நண்பர்களே, சில பேர் வந்து கமெண்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தீங்க, முதல்ல லைவை ஒழுங்காக பார்த்துட்டு இதை பற்றி பேசுடா, முக்கியமாக வந்து இது எல்லாமே வந்து பொறுக்கி பக்கம் தான் நியாயம் இருக்குது, அதாங்க நம்ம கம்மு இருக்காப்புல இல்லை, நம்ம கம்மு பக்கம் தான் நியாயம் இருக்குது, பாரு மேலே தவறே கிடையாது, பார்வதி தான் அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து உருட்டி இருந்தீங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோ ஹைப் பண்ணி விட்டுருங்க. ரெண்டாவது இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போச்சுன்னா மன்னிச்சிருங்க, கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இருக்குது. ஆக்சுவலாக இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த கோல்டன் பால் யார் கையில் இருக்கோ அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா அதிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எந்த கண்டஸ்டன்ட் சூஸ் பண்ணி அவங்கள்ட்ட இருக்க பாலில் பாதி பாலை ஃபிஃப்டி பர்சன்ட் பாலை வந்து நம்ம தன்வசமாக்கிக்கலாம். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டில் இந்த பிரச்சனை வந்து ஆரம்பிக்குது நண்பர்களே. ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஆல்மோஸ்ட் வந்து பார்கிட்ட வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு பால் இருக்குது, கமருதுன்ட்ட நிறைய பால் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கண்டஸ்டன்ட்டுக்குமே வந்து நிறைய பால்கள் இருக்குது. இப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ரவுண்டில் நம்ம பார்வதி கையில் வந்து அந்த கோல்டன் பால் கிடைக்குது. இந்த கோல்டன் பால் கிடைக்கும் போது அவங்க யாரை சூஸ் பண்ணுறாங்களோ, this is கேம்ங்க, திரும்ப சொல்கிறேன், பியூர் கேம். அதனால தான் சொல்கிறேன் விஜய் பார்வதி பியூர் கேமர் அப்படின்னு சொல்லி சொல்கிறது அதுதான் ரீசனு. அந்த பால் வந்து கோல்டன் பால் பார்வதி கையில் கிடைக்கிறதுனால பார்வதி வந்து கமருதீன் இருக்க ஃபிஃப்டி பர்சன்ட் பால் வந்து நான் வந்து சூஸ் பண்ணுறேன். ஏன்னா கமருதீன் கிட்ட தான் அதிக பால் இருக்குது, கிட்டத்தட்ட நிறைய பால் இருக்கிறதுனால கமருதீனை நான் சூஸ் பண்ணுறேன், அந்த பால் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு பதினஞ்சு பால் வாங்குறாங்க. இப்பயே லைட்டாக ஒரு அரசல் புரசலாக ஒரு உரசல் வந்துருச்சு, கரெக்டுங்களா? ஸோ இங்கே ஆரம்பித்த பிரச்சனை வந்து ரெண்டு பேரும் வந்து வாய் வாக்கில் பேசிக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க, இது நடக்குது. ஸோ அதுக்கப்புறமா வந்து ரெண்டாவது ரவுண்டு நடக்குது. ரெண்டாவது ரவுண்டில் நான் ஒரு கிளிப் ஒன்று போடுறேன், நீங்கள் பாருங்களேன்.
நான் தட்டி இல்லை, நீ தாடி தட்டி.
இந்த கிளிப்பில் லிட்டரலாக வந்து கமருதீன் அவரோட புஜபல பராகரத்தில் எல்லாத்தையும் அவரோட மொத்த ஸ்ட்ரென்த்தையும் யூஸ் பண்ணிட்டு பார்வதி போட்டு வந்து தள்ளி அடிச்சு இதெல்லாம் பண்ணுறாப்புல. இதை நான் தப்புன்னு சொல்லுவான்னு சொல்லிட்டா தப்பே கிடையாது, இது கேம். ஏன்னா இந்த பிசிக்கல் டாஸ்க் அப்படின்னு வரும்பொழுது ஆண் பெண் அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடாது, எல்லாரும் இங்கே சரிசமம் தான், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி எல்லாரும் சரிசமம் தான். ஸோ அதனால் இப்படிப்பட்ட இதில் நம்ம கமருதீன் வந்து இவ்வளோ மூர்க்கத்தனமாக நடந்துக்கிட்ட விஷயம் தப்பா சரியா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கேம் படி பார்த்தீங்கன்னா வந்து சரி. ஆனால் மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, மனசாட்சி படின்னு பார்த்தா ஒரு பொண்ணுகிட்ட இந்த அளவுக்கு, ஏன் நான் அதை சொல்கிறேன்னா அதுலேயும் அந்த கோல்டன் பால் வந்து we Vijay பார் கையில் இருந்திருக்கும். அந்த பாலை பிடிக்கிட்டு வந்தது நம்மால், பிடிக்கிட்டு வந்தது இல்லாமல் அந்த பாலை எடுத்து பிக் பாஸ் என்ன சொல்லியிருக்காரு, பாலை வந்து பேஸ்கெட்டில் தான் வைக்கணும், கையில் வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாரா இல்லையா? அப்போ நீ எதுக்கு கையில் வச்சிருக்க? கையில் வச்சிருந்தது இல்லாமல் அந்த பால் எடுத்து பாக்கெட்டுக்குள்ளார வச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் விஜய் பார்வதி ஒரு ஸ்டெப்பு எல்லாம் மீறி போயிட்டு அவங்கள்ட்ட பாலை பிடுங்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா பிக் பாஸ் ட்ரை பண்ணி பாலை வந்து கையிலையோ இல்லை பாக்கெட் உள்ளாரையோ வைக்கக்கூடாது தம்பி, பேஸ்கெட் உள்ளார போடுன்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமா தான் பேஸ்கெட் உள்ளார போட்டிருப்பான். அதுக்கப்புறம் பாரு அந்த பாலை எடுத்திருப்பாங்க. எப்படி இந்த மாதிரி நான் ஒரு கிளிப் போட்டல, இந்த மாதிரி ஒரு அடி அடிச்சதுக்கு அப்புறமா கூட அந்த கோல்டன் பாலை விஜே பாரு தன்வசம் ஆக்கியிருக்காங்க. ஃபைனலா இதுலயும் வந்து ஜெயிச்சிட்டாங்களா? இப்போ நம்ம கம்முருதீன் பொறிக்கிறதுக்காக அவங்க வந்து மிகப்பெரிய வன்மம் ஆயிடுச்சு. இவளை வந்து எப்படியாச்சும் அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறித்தனமா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னா, அதுக்கேற்ற மாதிரி வந்து மூணாவது ரவுண்டு ஸ்டார்ட் ஆகுது. மூணாவது ரவுண்டுல கோல்டன் பால் வந்து இவங்க கையில கிடையாது. ஒன்னு சபரி கையில இருக்கு, இன்னொன்னு விக்ரம் கையில இருக்கு. இதுக்கு நடுவில் ஒரு சின்ன விஷயத்த சொல்லிடுறேன். இப்போ சபரி மாதிரி ஆளுங்க, அரோரா மாதிரி ஆளுங்கெல்லாம் கோல்டன் பால் போச்சுன்னா யாரும் அட்டாக் பண்ண மாட்டாங்க. இங்க வந்து ஒரு குரூப்பிசம் கேம் அப்படிங்கிறது வந்து ஸ்டில் நடக்குது. இந்த குரூப்பிசம் கேம்ல வந்து இந்த அன்பு கேக் வந்து ஸ்டில் அந்த குரூப்பா தான் விளையாடுறாங்க. இந்த சைடு திவ்யாங்கிற கேரக்டர் கேம் ஆடவே இல்லை. எல்லாரும் கேம் ஆடுறாங்க. பாரு கேம் ஆடுது, கபருதுன்னு ஆடுறான், எல்லாரும் கேம் ஆடுறாங்க. திவ்யா உட்காந்து வேடிக்கை பார்க்குது. அது பாலை எடுத்து வச்சுக்கிட்டு நான் ரொம்ப தூய்மையானவங்க, நான் இந்த சண்டையெல்லாம் வந்து பங்கு பெற மாட்டேன், இதனால தான் சொல்றேன் ஒன்றும் பண்ணல ஒன்றும் பண்ணலன்னா சொல்றேன் அடிக்கடி, இதனால தான் இவங்க கேம் ஆடலை. இப்போ வந்து கோல்டன் பால் யார் கையில இருக்கு? விக்ரம் கையில இருக்கு. இப்போ கமருதீன் என்ன பண்றான்னா, விக்ரமன் லிட்டரலா வாயை உடைச்சிட்றான். வாயை உடைச்சு ரத்தம் வருது விக்ரமுக்கு. ஏன்னா அந்த கோல்டன் பாலை இவன் பிடிக்கிட்டு வந்துட்டான். பிடிக்கிட்டு வந்து திரும்ப என்ன பண்றான்னா, பேஸ்கெட்ல வைக்காம கையில வச்சுக்கிட்டு திரும்ப வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றான். சரி ஓகேங்களா, சரி கையில கூட வச்சுக்கிறது ஓகே, கூட கூட பாக்கெட் வைக்கிறது தப்பு தானே. இப்போ அந்த பாலை வந்து திரும்ப பாஸ்கெட்ல வைக்க சொல்லி பிரச்சனை நடக்குது. இதுக்கு நடுவில் அந்த பாலை வந்து திவ்யா ஆட்டை போட்டுறாங்க. அந்த பாலை இவங்க பிடிக்கிறான். இப்போ முடிஞ்சதுங்களா? இப்போ டாஸ்க் ஃபினிஷ். இப்போ வந்து ஸ்கோர் சொல்லணும். எல்லாரையும் ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ வந்து எல்லார்ட்டுமே பால் இருக்கு, எல்லாரும் எண்ணி சொல்ல வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். இப்போ விக்ரம் வந்து கமருதீனை சொல்றாப்புல, சபரி வந்து திவ்யாவை சொல்றாங்க. இது இங்க முடியுது நண்பர்களே. இது முடிச்சுட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்து நார்மலா நிக்கிறாங்க. இப்போ உனக்கு என்ன இந்த வேலை போயிட்டு நீ பார்வதியோட பாஸ்கெட்ல போயிட்டு இது எதுக்கு நீ பண்ற? இது ஆரம்பிச்சது விஜய் பார்வதி தான் சொல்லிட்டு ஒரு கும்பல் உருட்டிக்கிட்டு இருக்கு. ஆரம்பிச்சது விஜய் பார்வதி கிடையாது, நம்மளோட பொறுக்கி கம்முறுதிட்டு இருக்காரு பாத்தீங்களா, அவர் தான் போயிட்டு பாஸ்கெட்டை பார்த்துட்டு உச்சி கொட்டுறாரு. நீங்க வந்து ஓ இவ்வளவு பால் வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அது வரைக்கும் பார்வதி என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, என்னதான் நமக்குள்ள வந்து ஒரு கருத்து முரண்கள் இருந்தாலும் இவன் கேஷுவலா நம்ம கிட்ட ஜாலியா பண்றாங்க போடா அப்படிங்கிற மாதிரி தள்ளி விடுறாங்க. லைட்டா மூஞ்சில பட்டுச்சு நண்பர்களே. இதுக்கு நடுவில் நான் இன்னொரு விஷயத்த சொல்றேன். விஜய் பாருக்கும் உனக்கும் கடந்த ரெண்டு ரவுண்டா மிகப்பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. அப்படி பிரச்சனைக்கு நடுவுல நீ எதுக்கு போயிட்டு அவளை ட்ரிகர் பண்ற? இப்ப யாரு ட்ரிகர் பண்ணது? இப்ப நீ ட்ரிகர் பண்ணிட்டு விஜய் பார்வதி அடிச்சுட்டா, லிட்டரா சொன்னாதான் விஜய் பார்வதி லிட்டரா கையால அப்படி தட்டிட்டா அடிச்சுட்டா. இப்ப எப்படி திரும்ப இது VijaySethupathi வீக்கெண்ட்ல எப்படி கேட்பாருன்னா, கமருதீன் எட்டு உதச்சி அதை விடுங்க. vjparvathy நீங்க எப்படி போயிட்டு அடிக்கலாம்? ஏன்னா இப்போ எப்படி கொண்டு வராங்கன்னா, ஆண்கள் எப்படியோ பெண்கள் தான் அந்த மாதிரி. அப்படின்னா ஒரு பெண் வந்து ஆணை அடித்து விடலாமா? அது என்ன பெரிய தேச குற்றமாச்சு அப்படின்னா, இதே ஒரு ஆண் வந்து பெண்ணை அடிச்சுட்டு அது வந்து இப்போ அவ அடிச்சாலா இல்லையா அப்படிங்கிறத வந்து கமருதீன் தான் சொல்லணும். ஆனா அவன் என்ன பண்றானா, அவ இவங்களை ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஸ்பேஸ் இருக்கு நண்பர்களே. என்னதான் இவங்க ரெண்டு பேரும் இந்த ரெண்டு டா ரெண்டு ரவுண்டுல வந்து ஒரு பிரச்சனை நடந்தாலும் இவங்களுக்குள்ள ஒரு ஸ்பேஸ் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க, விளையாடிப்பாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு க்ளோஸான இவங்க. ஸோ அப்படி வந்து அவன் நீ வேணா பாருங்க, அடிக்கும் போது லிட்டரெல்லாம் சிரிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி ஃபன்னாக தான் அதை பண்ணியிருப்பான். அப்படி லைட்டாக அப்படி இது பண்ணுவான். உடனே நம்ம கம்மு இருக்காப்புல பார்த்தீங்களா, மக்குருதீன் மக்குருதீன் மக்குருதீனுக்கு வந்து இதை வந்து யூஸ் பண்ணிட்டான். ஓ சூப்பரு, இதை வச்சுட்டு இன்னைக்கு வந்து ஒரு ப்ரோமோல வந்துடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பிளான் பண்ண மாதிரியே ப்ரோமோ ஒன்றுலையும் சரி ப்ரோமோ ரெண்டுலையும் வந்துட்டான். ஆனால் ப்ரோமோ மூணுல வந்தது பார்வதி, அது வேற விஷயம். இந்த ரெண்டு ப்ரோமோல வரணும். இப்பயும் சொல்றேன், கூட இருந்து பார்வதி கூட இருந்து நீ லைம் லைட்ல இருந்த, இப்ப விலகி வந்து பார்வதி வச்சு நீ லைம் லைட்ல இருக்க, அவ்வளவுதான் டிஃபரெண்ட். ஒரு பொண்ணால எமோஷன் எமோஷனலா நீ வந்து அட்டாக் பண்ற, பிசிக்கலாவும் அட்டாக் பண்ற, எந்த அளவுக்கு அந்த பொண்ணை நீ டவுன் பண்ண முடியுமோ பண்ணிட்டு அதே பொண்ணு உங்ககிட்ட வந்து ரொம்ப நைஸா நடந்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீ எப்படி எதிர்பார்க்குற? நீ அதுகிட்ட பழகுவ, திரும்ப அவ மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு வைப்ப, என்னை பேட் டச் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நாலஞ்சு கேமரா கிட்ட வந்து போயிட்டு உனக்கு வந்து அப்படியே ஆதரவு வரணும், உனக்கு வந்து நாலு பேர் சப்போர்ட் பண்ணணும், ஐயோ உன்னை வந்து தப்பா ப்ரொஜெக்ட் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து நீ கேமரா முன்னாடி ஒரு விஷயத்த பண்ற, பண்ணி பார்வதியை தப்பா ப்ரொஜெக்ட் பண்ற, அதுக்கேற்ற மாதிரி ஏங்க அது கூட பரவாயில்லைங்க, சரி அது அடுத்தது வர நீ பண்ற, பண்ணிட்டு அதே பொண்ணு டாஸ்க்ல போயிட்டு உனக்கு நைஸா இருப்பா, நீ போயிட்டு என்ன பண்ணாலும் வந்து கண்டுக்க மாட்டா அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்ன நியாயம்? சரி ஓகே அதை விடுங்க. நீ அதெல்லாம் விட்டுட்டு பர்சனலாக தூக்கி வச்சுட்டு ரெண்டு டா ரெண்டு ரவுண்டு நடந்துச்சுல்ல, அந்த ரெண்டு ரவுண்டுல உனக்கும் பார்வதிக்கும் ஏழாம் கனியா இருந்துச்சு, ஏழாம் சனியா இருந்துச்சு, ரெண்டு பேருக்கும் வந்து முட்டிக்கிட்டு இருந்துச்சு, ரெண்டு பேரும் லிட்டர்லாம் வந்து அடிச்சுக்காத குறையா ரெண்டு பேருமே வன்மத்தில் இருக்கீங்க. நான் ரெண்டு பேருமே தான் சொல்லுவேன், பாரு மட்டும் இல்ல, பாரு கமருதீன் ரெண்டு பேருமே ஈக்குவலா வன்மத்தில் இருக்கும்பொழுது நீ எதுக்கு போயிட்டு அந்த பாஸ்கெட்டை பார்க்கணும்? பார்த்தது இல்லாம நக்கலா திமிரா பண்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஓ அப்படின்னு சொல்லி சொன்ன போது அவன் உனக்கு நீ ஆல்ரெடி அவளுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்க, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாவோ ஒரு லவ்வராகவோ ஏதோ ஒரு ஸ்பேஸ் கொடுத்துட்டு நீங்க அப்படி தள்ளிக்கிறதோ அடிச்சுக்கிறதோ இதெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு சாதாரண விஷயம். அப்படி நீ பண்ணும் பொழுது அவ தட்டிட்டா உடனே அந்த பேஸ்கெட் தூக்கி போட்டு அது வரைக்கும் எல்லாருமே அங்கே வந்து ஃபன்னாக தாங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்குள்ள இருக்கிற பாண்ட் அந்த மாதிரிங்க, புரியுதுங்களா உங்களுக்கு? இவன் எப்படி அவளை யூஸ் பண்ணிக்கிட்டு இவனுக்கு கேம் வேணும், இவன் ஒரு இடத்துல கண்டென்ட் பண்ணணும், இவன் ஒரு இடத்துல வந்து இவன் லைம் லைட்டுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக அதே விஷயத்தை எப்படி மாத்திக்கிறான் பாருங்க. சில பேர் சொல்லுவாங்களா விக்ரம் அடிக்கடி, நான் வந்து ஒரு ஸ்பேஸ் இவங்க கொடுத்துட்றாங்க நல்லா பேசுற மாதிரி கொடுத்துட்டு நான் ஏதாவது சொல்லிட்டேன்னா உடனே அதை கோச்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேம் லைக் அதே தான் அது. இவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு இது இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இவன் திரும்ப அதை வச்சு ஒரு கேம் ஆடி இப்போ அவன் அடிச்சுட்டா உடனே சுபி சொம்பு சுபி, அது பேர் வந்து சொம்பு சுபி, இந்த பொண்ணுக்கு நான் சப்போர்ட் பண்ணலாம்னு நினைச்சேன். ஏன்னா வந்து உண்மையிலுமே திவ்யா அந்த இடத்துல நியாயமா பேசுறாங்க. திவ்யா என்ன சொல்றாங்க, உனக்கும் பார்வதிக்கும் நிறைய பிரச்சனைகள் நான் கடந்த ரெண்டு ரவுண்டா போயிட்டு இருக்கு. அப்படி இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்க இந்த சுச்சுவேஷன்ல நீ எதுக்குடா போயிட்டு அங்கே ஒத்து பார்த்துக்கிட்டு இருக்க, நீ எதுக்குடா அங்கே போயிட்டு வந்து விளக்கட்டையை வச்சு இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க, உனக்கு இது தேவையா அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா அந்த இடத்துல கரெக்டாக கேட்குறாங்க. அது கரெக்டு தானே? அப்போ நீ போயிட்டு அவங்க ஒண்ணுமே இல்லைங்க, இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும்போதே போடா அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விடுவோம்ல, இல்லை போடா அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விடுவோம்ல, லிட்டரலாக அந்த மாதிரி தான். நீ அது வரைக்கும் வந்து ஃபன்னாக சிரிச்சுக்கிட்டு இருந்து திடீர்னு அதையும் ஒரு கண்டென்ட் ஆக்கி அதை ஒரு சீனாக கிரியேட் பண்ணி திரும்ப வந்து அவ என்னை அடிச்சுட்டா அப்படின்னு சொல்லி சொன்னா எல்லாரும் சீரியஸ் ஆயிட்டானுங்க. இப்போ இவன் இது ரொம்ப சீரியஸா அடிச்சு உடச்ச உடனே எல்லாரும் சிரிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னா எல்லாரும் சீரியஸா, ஓ அப்படின்னா இவன் அடிச்சுட்டா போல இருக்கு, இப்போ தப்பு யோ பக்கம் போல இருக்குன்னு சொல்லிட்டு பாரு வந்து அட்டாக் பண்ண போயிட்டு இந்த இடையில வந்து சொம்பு சுவி அடு சொம்பு அரோரா வந்து இடையில நீங்க எப்படி வந்து அந்த மாதிரிலாம் அடிக்கலாங்க, அடிச்சிருக்க கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அரோரா வேற சொம்பு. இது நடந்துகிட்டு இருக்கும்போதே வந்து எனக்கு அப்பாலஜி கேட்டால் தான் நான் வந்து அடங்குவேன், இல்லைனா என்னோட ஹீரோயிஸை நான் காட்டிக்கிட்டே இருப்பேன். லிட்டரலாக அவன் எப்படி ட்ரை பண்ணுறான்னா, நான் வந்து ஒரு பெரிய ஹீரோ, என்னையெல்லாம் வந்து யாரும் அடிச்சிட முடியாது. அவன் எல்லாத்தையும் அடிச்சுட்டு தாங்க தெரியறான். விக்ரம் அடிச்சு வாயை உடச்சிட்டான், vjparvathy போயிட்டு அடிச்சு தள்ளிக்கிட்டு இருக்கான், இன்னும் யார் யாரும் அங்கே அடிச்சு வீழ்த்த போறான்னு தெரியல. இவன் வந்து அதில் வேற சொல்லிக்கிறான், நான் வந்து ட்ரெயின்டு ஆளு, ட்ரெயின்டு ஜிம்மு போய் நான் ட்ரெயின் ஆயிருக்கேன், ஸோ அதனால் நான்லாம் வந்து அடிச்சேன்னா வந்து மிஸ் ஆகாது, ஸோ அதனால் வந்து இங்கே தான் அடிக்கிறேன். லிட்டரலாக அவனோட வெறி என்ன அப்படின்னா வந்து பாரு அடிக்கணும். ஆனால் அங்கே கேமரா இருக்கு, பாரு அடிச்சா அது ஒரு பெரிய கேஸ் ஆகிடும், அதுக்கு பதிலாக பேஸ்கெட் அடிச்சிருக்கான். சிம்பிள் இதுதான். ரெண்டாவது இவ்வளோ பேசிட்டு அப்பலஜி கேளு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தப்பு ட்ரிகர் பண்ணி விட்டது நீனு, ட்ரிகர் பண்ணி விட்டு நீ போயிடுவ, அவ உனக்கு அப்பாலஜி கேட்பாளா? உடனே அப்பாலஜி கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னா திரும்ப காலால் ஒரு எட்டி ஒரு உத உதக்குறாங்க. இந்த இடத்துல அரோரா வந்து உடனே அழுதுட்டாங்க. ஆனால் ரொம்ப மெல்லிய மனது, சொம்பு தூக்க வேண்டிய இடத்துல தான் சொம்பு தூக்குவாங்க. இந்த இடத்துல இவன் வந்து இப்போ கமருதீன் ரொம்ப அக்ரெசிவாக போயிட்டு இருக்கான். இப்போ நம்ம வந்து கமருதீன் சப்போர்ட் பண்ணோம்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு, பாரு நான் இந்த விஷயத்துல நான் உனக்கு தான் சப்போர்ட் சொல்லிட்டு இவங்க ஒரு உருட்டு உருட்ட வெளியில எல்லாரும் சேர்ந்து பார்வதி போட்டு பொழக்க, ஏன்டா அப்படி வன்மமாவே தெரியுறீங்க, பார்த்தா டாக்ஸிக்கா இருக்கு. அந்த ஒரு கமெண்ட் இது வந்திருக்கு, ப்ரோபோ வந்திருக்கு, ப்ரோபோ கீழே வந்து கமெண்ட் பண்றானுங்க ஃபுல்லா பிஆர். அதாவது பார்வதிக்கு எதிராக போடுற ஆட்கள் எல்லாருமே Divya P R, Kamaruddin P R, Vikkal Vikram P R, அங்க இருக்கிற எட்டு கண்டஸ்டன்டோட பிஆர் ஒன்று சேர்ந்து பார்வதி எந்த அளவுக்கு கொச்சப்படுத்த முடியுமோ கமெண்ட்ல கொச்சப்படுத்தி வச்சிருக்கானுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டாக்ஸிக்கா இருக்கு. லிட்டரலா பார்வதியை ஏதாச்சும் அடிச்சு உடைச்சு பார்வதி ஏதாச்சும் ஒன்று பண்ணா கூட வெளியில சிரிக்கிற அளவுக்கு மக்களோட மனநிலை வந்து ஃபுல்லா டாக்ஸிக்கா மாறி இருக்கு. இதுதான் தப்புன்னு நான் சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன். பார்வதி சப்போர்ட் அப்படிங்கிறத விட ஒரு தனிப்பட்ட கண்டஸ்டன்ட்டை எந்த எல்லைக்கு வேணா போய் அட்டாக் பண்ணாலும் சரி, எந்த அளவுக்கு வேணா அபியூஸ் பண்ணாலும் சரி, அவளை அபியூஸ் பண்றது தப்பே இல்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்றானுங்கல்ல. சில பேர் நெகட்டிவ் பிஆர் ஒரு பாக்குறானுங்க, ரிவ்யூவருங்கிற பேர்ல நான் டாப் ரிவ்யூவர், நான் பெரிய ரிவ்யூவர், நான் அப்படி நான் இப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறானுங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுங்களும் நெகட்டிவ் பிஆர் ஒர்க்கு தான் பாக்குறானுங்க. இந்த விஷயத்துல எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஏன்டா அப்படி வன்மத்தை கூட்டுறீங்க? இந்த பிரச்சனை நீங்க கொஞ்சம் நடுநிலை கண்ணோட்டத்தோட தான் பாருங்களேன். ஒரு பிரச்சனை நடக்குது, ஒருத்தவங்க ட்ரிகர் பண்ணி விடுறான், ட்ரிகர் பண்ணி விடுறான், இந்த இடத்துல நல்லவனாயிடுறான். அதை டிஃபெண்ட் பண்ண போன நம்ம பார்வதி வந்து கெட்டவங்களாயிடுறாங்க இந்த இடத்துல. வினோத்துக்கு நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன்னா, நான் வினோத்து கூட நான் வினோத்தை தான் வந்து டைட்டில் ரன்னர் ஆகணும்னு சொல்லிட்டு என்னோட ஆசை, ரன்னர் ஆகணும்னு சொல்லிட்டு பார்வதி ஆசைப்படணும்னு வச்சுங்களேன். அப்படி இருக்கும்போது வினோத் என்ன தெரியுமா சொன்னார் இடையில, எனக்கு சீரியஸாகவே டிசப்பாயிட்டுங்க. என்ன சொல்றாரு, டேய் இந்த கமருதீன் வந்து, டேய் நீ வந்து அவ வந்து உன்னை அடிச்சானா நீ வந்து அவளை திருப்பி அடிக்க வேண்டியதானடா, எதுக்குடா பேஸ்கெட் அடிக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு. என்ன அட்வைஸ் ப்ரோ இது? வினோத் ப்ரோ, நான் உன் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்கேன், நீ டைட்டில் ரன்னர் ஆகணும்னு நினைக்கிறேன், இப்படிப்பட்ட ஆள் வந்து நீ ஒரு பொண்ணை நீ அடிச்சுட்டு போடா, பேஸ்கெட் ஏன்டா அடிக்கிறேன்னு சொல்லிட்டு எதுக்கு சொல்லணும்? எனக்கு அந்த அந்த இடத்துல பார்க்கும்போது வினோத்தோட கருத்துல எனக்கு மாற்று கருத்து இருக்கு. யாரா வேணா இருக்கட்டுங்க, அவங்க ஒன்றும் அந்த அளவுக்கு ஒரு மாதிரி வந்து கொடூரமான அப்படியே லிட்டரலா எப்படி ட்ரை பண்றானா இவன் எப்படி ட்ரை பண்றான்னா வச்சுக்கலாம், இவன் ஹீரோ, அவங்க வந்து வில்லி, இவங்க ஹீரோவா, இவன் இந்த டுபாக்கூர் வந்து ஹீரோவா, பாரு வந்து வில்லியா, அப்படிதான் வந்து இவன் வந்து மேக் பண்ணி எடுத்துட்டு போறான் அந்த கண்டென்ட்டை. வேணும்னே இன்டென்ஷியலா ஒரு சாதா பிரச்சனையா பெருசாக்கி ஊதி திரும்ப அவளை ட்ரிகர் பண்ணி விட்டு அவளை அடிக்க போற மாதிரி போயிட்டு பேஸ்கெட் உடைச்சி, ஏன் எதுக்கு எல்லாம் மீறி போயிடுறீங்க? இது ரொம்ப அடுத்த கட்டத்துக்கு இவங்களோட பிரச்சனைங்கிறது அடுத்த கட்டத்துக்கு போகுது. இதை வீக்கெண்டில் VijaySethupathi கேட்க வேண்டும். வழக்கம் போல வந்து வார வாரம் பாரு ஏந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரு போட்டு பொல பொலன்னு பொழக்கிறது, கானா வினோத் ஏந்திரிங்க சம்மந்தமே இல்லாமல் கானா வினோத்தை போயிட்டு அடிக்கிறது, அந்த மாதிரி இல்லாம நியூட்ரலா பேசி, தம்பி இங்க நீ கேம் ஆட வந்திருக்க, நீ ஒன்றும் ரெஸ்லிங் வரல. எப்படி தம்பி ரெஸ்லிங் வந்திருக்காரு, நம்ம பொறுக்கி கம்மு இருக்கு அப்புறம் பார்த்தீங்களா, ரெஸ்லிங் பண்ண வந்திருக்காரு. அது இவரோட ரெஸ்லிங் ஆக்டிவிட்டி எல்லாத்தையும் வந்து விக்ரம், நம்ம இவங்க நம்ம பாரு இந்த மாதிரி ஆள்கிட்ட தான் போய் காமிப்பாரு இவருக்கு ஏத்த. ஏன்னா உண்மையில நல்லா பிசிக் உள்ள ஆளு தான் கமருதீன். அது வந்து ஆண்களோட பலம், ஆண்களோட ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது வந்து பெண்களை பலவீனப்படுத்துவதற்காக அல்ல, பெண்களை பாதுகாப்பதற்காக. ஆண்களோட பலம் பெண்களை பலவீனப்படுத்துவதற்காக இல்ல, பெண்களை பாதுகாப்பதற்காக அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. திரும்ப சொல்றேன், வீடியோ ஹைப் பண்ணி விடுங்க, நாலு பேருக்கு ரீச் ஆகட்டும். வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க, நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் ஏவி.